மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத, விவசாய விரோத ஒன்றிய அரசை கண்டித்து புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் அருகில் மாநில செயலாளர் ஜீவானந்தம் தலைமையில் நடைபெற்றது. பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஜீவானந்தம், மத்தியில் ஆளும் மோடியின் தவறான பொருளாதார கொள்கையால் அனைத்து தரப்பு மக்களும் பாதிப்படைந்துள்ளனர் என்றும் தொழிலாளர் சட்டங்கள் 44 ஐ 4 தொகுப்புகளாக மாற்றியுள்ளதும் விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பொருட்களுக்கு ஆதார விலை நிர்ணயிக்கவில்லை என்றும் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்குவோம் என்ற தேர்தல் வாக்குறுதியை மோடி அரசு நிறைவேற்றவில்லை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சேக்கிழார், ராஜேந்திரன், தேசிங், பழனி மற்றும் சிறப்புரை வழங்கிய RSP பொதுச் செயலாளர் Ex MP Manoj Bhattacharya, RSP மத்திய செயற்குழு MP N.K. Premachandran, RSP Kerala முன்னாள் அமைச்சர் பாபு திவாகரன், RYF அகில இந்திய தலைவர் கொரானி சிபு உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர்.
ஒன்றிய மோடி அரசினுடைய மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத கொள்கைகளை கண்டித்து புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழுவின் சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், இது போன்ற வேலையில்லா திண்டாட்டம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருக்கிறது. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்று சொன்ன மோடி அரசாங்கம் வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்கவில்லை. அதே போல விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவதற்கு எந்த விதமான முன்முயற்சியும் மோடி அரசாங்கம் எடுக்கவில்லை. GSTயை குறைப்பதன் மூலமாக விலைவாசி குறையும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அரிசியினுடைய விலை, பருப்பினுடைய விலை, உணவுப் பொருட்களுடைய விலை ஒரு ரூபாய் கூட குறையவில்லை. அதே போல பெட்ரோல் டீசல் விலையை கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக ஒரே நிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். 60 ரூபாய்க்கு கொடுக்கப்பட வேண்டிய பெட்ரோலினுடைய விலையை இன்றைக்கு நாம் 100 ரூபாய் போட்டு பெட்ரோல் போட வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதே போல நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். தொழிலாளர்கள் போராடி பெற்ற 44 சட்டங்களை 4 சட்டங்களாக திருத்துவதை, சுருக்குவதை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அதே போல விவசாய விளைபொருட்களுக்கு கட்டுப்படியான விலையை, ஆதாய விலையை நிர்ணயிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. பேர் ஜீவானந்தம், மாநில செயலாளர்.